الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இந்த இடத்தில் கூடியிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் பிரகாரம் மலாய்க்காமார்களுடைய துஆக்களும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பெண்களுக்கான மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் இன்று எமது வீடுகள் இஸ்லாமிய வீடுகளாக இருக்கின்றதா, இஸ்லாமிய வீடுகளை பராமரிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களது வீடுகளை இஸ்லாமிய மயப்படுத்தி இருக்கின்றோமா என்கின்ற ஒரு சில விடயங்களை கலந்தாலோசிக்கலாமே நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த இடத்தில் கூடியிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிறந்தது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய மாபெரும் ஒரு கிருபை. அதற்கு நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அத்துடன் நாம் இஸ்லாத்தில் பிறந்து விட்டோம் என்று வெறுமனே கூறிவிட்டு இஸ்லாமிய அடிப்படையில் வாழாமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறைப்படி வாழாமல் ஏனோ தானே என்று வாழ்ந்துவிட்டு செல்லக்கூடியவர்களாக இல்லாமல், நாம் ஒவ்வொருவரும் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாமிய மதத்தை பொறுத்தவரைக்கும் தற்காலத்தில் அதிகமான பின்னடைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இதை சரி செய்ய வேண்டுமாக இருந்தால் நாம் ஒவ்வொருவரும் முதலில் எம்மிடத்திலிருந்து மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எங்களிடத்திலிருந்து, ஒரு தனி மனிதனாக இருக்கக்கூடிய எம்மிடத்திலிருந்து ஒரு மாற்றம் வந்தால்தான் என்னை அண்டிய எனது குடும்பத்தாரிடம் மாற்றம் வரும். எனது குடும்பத்தாரிடம் மாற்றம் வந்தால்தான் எனது ஊரில் மாற்றம் வரும். எனது ஊரில் மாற்றம் வந்தால்தான் எனது இஸ்லாமிய சமூகத்தில் மாற்றம் வரும். எனவே பேசிக்காக இருக்க வேண்டியது எமது வீடு. நான் மாற்றம் என்னுள்ளிருந்து உருவாக வேண்டும். அந்த அடிப்படையில் எமது வீடுகளை நாம் சரியான மார்க்க அடிப்படையில் இருக்கின்றதா என்று எம்மில் கேட்டுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை எவ்வாறு இஸ்லாமிய மயப்படுத்துவது, எவ்வாறு ஒரு இஸ்லாமிய வீட்டை சரியாக உருவாக்கி எமது குடும்பத்தை அதன் அடிப்படையில் வழிநெறிப்படுத்துவது என்று நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜாஹிலியா காலத்தில் எவ்வாறு ஒரு பெண் பிள்ளை பிறந்தால், ஒரு குடும்ப உறுப்பினருக்கு பெண் பிள்ளை பிறந்தால் அதை வெட்டி தாக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார்களோ அதை விட ஒரு படி மேலே நம்முடைய சமூகம் இப்ப என்ன செய்யுது? ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால், ஒரு குடும்ப தம்பதிகளுக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் சந்தோஷம். அடுத்து இன்னொரு பெண் பிள்ளை பிறக்குதா, அந்த சந்தோஷம் சரியா வராது. ஒரு ரெண்டு மூணு என்று சொல்லி அல்லாஹ் பெண் பிள்ளையை கொடுத்துட்டானா, சுபஹானல்லாஹ், இடி விழுந்தவன் போல என்ன செய்வான் அந்த வாப்பாக்காரன் இருப்பான். என்ன காரணம் இதுக்கெல்லாம்? ஒரு பெண் பிள்ளை பிறக்கின்றது என்று சொன்னால் சீதனம் கொடுக்கணுமே, வீடு கட்டணுமே, இப்படியெல்லாம் காரணங்கள் இருக்கின்றது. எனவே ஜாஹிலியா காலத்தில் பெண் பிள்ளை பிறந்தால் அவர்களது முகங்கள் கடுகடுத்தவர்களாக இருப்பார்களோ அதுபோன்று நம்முடைய சமூகம் இப்ப என்ன செய்து மாறிக்கொண்டிருக்கு. ஒரு நல்ல ஒரு குடும்பம், இஸ்லாமிய குடும்பம் உருவாக வேண்டும் என்றால் பேசிக்ல இருந்தே அது என்ன செய்யணும், உருவாக்கப்பட வேண்டும். ஒரு பெண் பிள்ளை பிறந்து அந்த பிள்ளைக்கு நாம திருமண வயது வரைக்கும் அந்த பிள்ளைக்கு மார்க்கத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். அப்படி ஊட்டி வளர்த்தோம் என்று சொன்னால்தான் நாம் என்ன செய்யலாம், ஒரு பெண் பிள்ளையை சரியான வழியிலே அந்த குடும்ப உறவுகளை, குடும்ப விஷயங்களை எவ்வாறு இஸ்லாமிய வழியில் செய்வது, எவ்வாறு இஸ்லாத்தை அறிந்து செயற்படுத்துவது என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், பேசிக்ல நாம செல்லி வளர்க்கணும். ஒரு குடும்ப உறவு உருவாகிறதுக்கு பேசிக் என்ன, ஒரு திருமணம் முடித்து வைப்பது. ஒரு திருமணம் முடிக்கும் போது எம் சமூகத்தில் இஸ்லாத்தின் அடிப்படையில் நடக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு நடக்கவில்லை என்று சொன்னால் நாம் இஸ்லாத்தை விட்டு பேசிக்லி பிள்ளை என்ன செய்யறோம், தவற விடுறோம். நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். ஒரு பிள்ளையை நாம் என்ன செய்வோம், நல்ல அடிப்படையில் வளர்த்து வளர்த்திருப்போம். குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அந்த பிள்ளையை வளர்த்து நல்ல ஒரு முறையில் அந்த பிள்ளையை நாம திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாமும் என்ன செய்யணும், திருமணம் முடிக்கும் போது நமது மருமகனிடம் மார்க்கத்தை எதிர்பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துன்கிஹுல் மர்ஆ லி அர்பா, ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள் என்று சொன்னால் நான்கு விடயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுறாள். அதுல முக்கியமான விஷயம் மார்க்கம். அதை தெரிவு செய்தீர்களானால் நீங்க வெற்றி அடைந்து விடுவீர்கள். அது போன்றுதான் பெண்ணுக்கும் ஒரு கல்யாணம் முடிக்கும் போது இந்த விஷயங்களை மார்க்கத்தை பார்த்து முடிச்சோம் என்று சொன்னா, ஆனா அவர்களுக்கு அதில் என்னதான் கிடைக்கும், வெற்றி தான் கிடைக்கும். அப்படி நாம ஒரு பிள்ளைக்கு திருமணம் முடிச்சு வச்சுட்டோமா, அந்த பிள்ளை ஒரு வீட்டுல இருக்கும், கணவனுடைய வீட்டில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த வீடு இஸ்லாமிய வீடாக இருக்கின்றதா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் இஸ்லாமிய அடிப்படையில் அந்த வீட்டை வைத்திருக்கின்றார்களா என்று பார்த்தால், தற்காலத்தில் எடுத்து நோக்குங்க. தற்காலத்துல எடுத்து நோக்கினால் இஸ்லாமிய வீடுகள் இருக்கின்றதா? ஒரு காலத்துல நம்ம என்ன செய்வோம்? மகரிபு பட்டுட்டு சொன்னா ஒரு ரோட்டால போனா வீடுகள்ல ஓதல் சத்தங்கள் கேட்கிற காலம் இருந்துச்சா இல்லையா? ஆனா தற்காலத்துல என்ன சத்தம் கேட்குது? போன்ல வீடியோக்களும் டிவிகள்ல படமும் நாடகமும் இசை நிகழ்ச்சிகளும் இசைகளை கேட்கக்கூடியதாயிருக்கு. சுபஹானல்லாஹ், அந்த அளவுக்கு நம்முடைய வீடுகள் இஸ்லாத்தை விட்டும் தூரமாகிக் கொண்டிருக்குது. நம்ம பார்க்கும் இஸ்லாத்தை இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய பேர்தாங்கிகளாக இருக்கக்கூடியவர்களது வீடுகளுக்குள் சிலை வணக்கங்களுடைய சத்தம், மாற்று மதத்தவர்களுடைய அந்த மத அனுஷ்டான வழிபாடுகள் சம்பந்தமான சத்தங்கள் டிவிகள்ல போகுது. டிவியை திறந்தாலே மாற்று மதத்தவர்களுடைய அந்த சிலை வணக்கங்களும் அதுபோன்று சிலை வணக்கத்துக்கு போடக்கூடிய பாடல்களும் டிவிகள்ல போகுது. அதை நம்முடைய சமூகம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கு. சுபஹானல்லாஹ், எங்கு போய்கொண்டிருக்கு நம்முடைய சமூகம்? இப்படி இருக்கும் போது எப்படி நம்முடைய சமூகம் இஸ்லாமிய வீடு உருவாக்கும்? இஸ்லாமிய வீடுகள் என்பது தற்காலத்தில் இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னா ஒவ்வொருவருடைய கையிலையும் ஒவ்வொரு போன். பாப்பா இருக்காரா பாப்பாக்கு ஒரு போன், உம்மா இருக்காவா உம்மாக்கு ஒரு போன், மகள் இருக்கா மகளுக்கு ஒரு போன், மகன் இருக்கா மகனுக்கு ஒரு போன். சுபஹானல்லாஹ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூம்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில போனுக்கு எடிட் ஆகி எடிட் ஆகி அந்த போன்ல இல்லாத விஷயமே இல்லை. ஆனா நம்முடைய சமூகம் மார்க்க விடயங்களுக்கு அந்த போனை செலவழிக்குதான்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. வேறு வேறு சினிமா பாடல்களுக்கும் சினிமா வீடியோக்களுக்கும் சினிமா விஷயங்களுக்கும் சமூக வலைத்தளங்களுக்கும் அடிமையாகிக் கொண்டிருக்கிறது. இந்த இஸ்லாமிய சமூகத்தை மழுங்கடிப்பதற்காக மேற்கத்தியவாதிகளால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த மெயின் என்ன இந்த போன். முதல் முதலாக நம்முடைய சமூகத்துக்கிட்ட என்னத்தை கொண்டு வந்தானே? போன் பாவனை. ஒவ்வொருத்தரும் கட்டாயம் போன் பாவிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு நம்ம ஆட்கள் என்ன செஞ்சாங்க, தள்ளினாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் சமூக வலைத்தளம் பாவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு சமூக வலைத்தளம் பாவிக்கங்களா, நாங்க என்ன செய்வோம், அதுக்குள்ளே எங்களுடைய எட்டுகளை என்ன செய்வோம், போடுவோம். வீட்டுக்கு தேவையான சாமான் இதொண்ட வீட்டுக்கு கட்டாயம் தேவை, எல்லார வீட்லையும் இருக்கி, இதை நீ வாங்கணும், அவன் பாவிக்கான் இவன் பாவிக்கான், அதுக்கு நீ என்ன செய்யணும், இதை வாங்கணும் என்று சொல்லி வாங்க வைக்கான். இதுல இன்ஸ்டால்மெண்ட்ல கூட நம்முடைய சமூகம் வாங்குது, வாங்கி வட்டிக்குள்ள உழுவுது, கடன்காரனாக ஆகுது. சுபஹானல்லாஹ், எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்த போன் பாவனை, சமூக வலைத்தள பாவனைகள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இதால கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் வாப்பாக்கும் மத்தியில பிரச்சனை, உம்மாக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில பிரச்சனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்லீஸ் என்ன செய்வானாம், கடலுக்கு நடுவுல அவனை சிம்மாசனத்தை போட்டு ஷைத்தான்களை எல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கு யார் யாரை வழிகெடுத்தீங்க என்று சொல்லி கூப்பிட்டு கேட்பானாம். அதுல ஒருத்தன் என்ன செய்வானாம், நான் இன்றைக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தினேன் என்று சொன்னா அவனை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்குவானாம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். இஸ்லாமிய வீடுகள் இல்லாமல், இஸ்லாமிய விஷயங்களை பேசாமல் இன்னொரு அன்ன விஷயங்களில் லயித்து போயிருக்கிற நம்முடைய சமூகம் இப்படி நடந்து கொண்டால் எவ்வாறு இந்த இஸ்லாமிய வீடுகளை உருவாக்குவது? அதுபோன்று இஸ்லாமிய வீடுகளை உருவாக்குவதில் பாரிய பங்களிப்பை செலுத்துவது இந்த பிள்ளை வளர்ப்பு. பிள்ளைகளை வளர்ப்பது என்பது தற்காலத்தில் கடும் கஷ்டம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தற்காலத்துடைய பிள்ளைகளை எடுத்து பாருங்க, அந்த பிள்ளைகள் சரியாக வளர்கின்றார்களா, பிள்ளையான நிலையில் வளர்க்கப்படுகின்றார்களா என்று. அதிகமான முஸ்லிம் பிள்ளைகள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் வழிகேட்டில் இருக்கின்றார்கள். ஹராமான விஷயங்களை சர்வ சாதாரணமாக செய்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு மௌலதின் யூலது அலல் ஃபித்ரா. எல்லா பிள்ளைகளும் இஸ்லாத்திலே சரியான அடிப்படையில் பிறக்கின்றது. அவர்கள் நல்லவர்களாக வளர்வதும் கெட்டவர்களாக வளர்வதும் நெருப்பு வணங்கியலாக வளர்வதும் அவர்களுடைய தாய் தந்தையுடைய வளர்ப்பில் இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது பிள்ளைகளின் தற்கால நிலைமைகளை பாருங்க. எம்முடைய பிள்ளைகள் தற்காலத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நம்முடைய முஸ்லிம்ஸ் முஸ்லிம்கள் சம்பந்தமான வரலாறுகள் அவர்களுக்கு தெரியுமா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் பிள்ளைகளை வளர்ப்பதன் பிரதான நோக்கம் அவர்கள் எங்களுக்கு ஜனாசாவில் துஆ ஓத வேண்டும். எத்தனை பிள்ளைகளுக்கு ஜனாசாவில் ஓதுகின்ற துஆ பாடம், எத்தனை பிள்ளைகளுக்கு சரியான முறையில் தொழுக தெரியும்? அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பிள்ளைகள் எவ்வாறு வளர்க்கப்பட்டார்கள்? நாம் பல வரலாறுகளை பார்க்கின்றோம். அழகான ஒரு வரலாறு, பத்ர் யுத்தத்தில் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருக்கும் போது இரண்டு சகோதரர்கள் வந்து என்ன செய்றாங்க? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்காங்க, எங்களுக்கு அபூ ஜஹலை காட்டித்தாங்க. என்னத்துக்கு என்று கேட்காங்க, ஆச்சரியமா கேட்காங்க. அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நோவடிச்சவர், அதிகமாக அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்தவர் அவர்தான், எனவே நாங்கள் அவரை கொலை செய்ய போகிறோம் என்று சொல்லி கேட்ட உடனே அவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கி. உடனே அவர்கள் காட்டி கொடுக்கின்றார்கள், என்ன இருக்கிறவர் தான் என்று சொன்னோன்னு அவர்கள் இருவரும் அந்த யுத்த களத்தில் சென்று இந்த அபூ ஜஹலினுடைய அந்த ஒட்டகத்தினுடைய கால் ரெண்டையும் வெட்டி அவரை கீழாக்கி அவரை கொலை செய்கின்றார்கள். கொலை செய்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த கூடாரத்துக்கு வந்து ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, நான் தான் வெட்டினேன், நான் தான் வெட்டினேன்னு சொல்லி போட்டி போடுறாங்க. அந்த அளவுக்கு சின்ன வயது அவங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாள்களை பார்த்து, வாள்களில் இருந்த இரத்தத்தை பார்த்து ரெண்டு பேரும் கொலை செய்தீங்க, ரெண்டு பேரும் அவரை கொலை செய்தீங்க என்று சொல்லி செல்றாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சஹாபாக்கள் எவ்வாறு பிள்ளைகளை வளர்த்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வளர்ப்பின் அடிப்படையில் வந்த சஹாபாக்கள் அவருடைய பிள்ளைகளை சரியாக வளர்த்தார்கள். ஆனால் நாம் பிள்ளை வளர்ப்பில் கோட்டை விட்டு விட்டு பின்பு யோசிக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அண்மையில் நான் ஒரு ஆளு, இந்த ஊரை சேர்ந்த சகோதரர், சம்மாந்துறையை சேர்ந்த ஒருவர், போதை வஸ்து பாவனை சம்பந்தமாக வடக்கு கிழக்குக்கு பொறுப்பான ஒருவர், அவரிடம் பேசும்போது அவர் செல்கின்றார், ஒரு பிள்ளை போதை வஸ்து பாவனையில் இளைஞனாக இருக்கும் போது போதை வஸ்து பாவிக்கிறான் என்று சொன்னால் அதற்கு தாக்கம் செலுத்துகின்றது அவன் இரண்டு வருடம் அந்த தாயிடம் பால் குடிக்காத காரணம் என்று சொல்லி. ஆனால் தற்காலத்தில் எத்தனை தாய்மார்கள் சரியாக பிள்ளைகளுக்கு இரண்டு வருடம் என்ன செய்யறோம், பால் ஊட்டுறோம். எந்த அளவுக்கு தாக்கம் செலுத்து பாருங்க. அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். பிள்ளை வளர்ப்பென்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். அதை கண்ணும் கருத்துமாக நாம் பார்த்து அதை நல்ல முறையில் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்று அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்க என்ன செய்யுங்க, உங்களையும் உங்களோட குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் என்ன செய்யுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. வேற யாரையும் திருத்த போக தேவையில்லை. முதலாவதாக நம்ம யாரையும் திருத்தி அவங்கள சூனம் நுழைய வைக்கிறதுக்கு முன்பாக நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் என்ன செய்யணும், அந்த நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுறான். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். இந்த இடத்தில் கூடியிருக்கின்றோம். இந்த இடத்திற்கு நாம் வந்ததன் பிரதான நோக்கம் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை கற்க வேண்டும். அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நாம் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் நமக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஒரு கணவனுடைய பிள்ளைக்கு நான் என்ன செய்யணும், பொறுப்புதாரி. ஒரு வீட்டுக்கு நான் பொறுப்புதாரி. ஒரு கணவன் என்பவன் வீட்டுக்கு வருவான், அவன் என்ன செய்வான், அவனுடைய வேலைகளை செய்வான், தொழிலுக்கு வெளியால போவான், இன்னொரு அந்த வேலைகளை செய்வான். அதுபோன்று வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது, அந்த வீட்டை சரியாக மேனேஜ் பண்ண வேண்டியது ஒரு மனைவியினுடைய கடமை. இதில் தவறிழைக்க கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா. ஒரு கணவனுடைய வீட்டுக்கு ஒரு மனைவி பொறுப்புதாரி என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் ஒவ்வொருவரிடத்திலும் நமது பொறுப்புகள் பற்றி அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில் விசாரிப்பான். அந்த அடிப்படையில் ஒரு கணவனுடைய பிள்ளை நமக்கு என்ன பொறுப்பு, எனது பிள்ளை எனக்கு பொறுப்பு, கணவனுடைய அந்த வீடு இஸ்லாமிய அடிப்படையில் வைத்திருக்க வேண்டியது எனது பொறுப்பு. அந்த அடிப்படையில் இந்த வீடுகளை இஸ்லாமிய மயப்படுத்தி நாம் வைத்திருக்க வேண்டியது எமது கடமை. நாம் அதை சரிவர நிவர்த்தி செய்ய வேண்டும். அதுபோன்று அன்பான சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கணவனுக்கு கட்டுப்படுவதென்பது ஒரு கணவனுக்கு கட்டுப்படுவதென்பது ஒவ்வொரு மனைவியின் மீதும் கட்டாயமான ஒரு கடமை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் ஒரு மனைவி சுவனம் செல்ல முடியாது. தற்காலத்தில் அதிகமான பெண்கள் கணவனுக்கு கட்டுப்படுவது கிடையாது, கணவனுக்கு மரியாதை செலுத்துவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் சஹாபாக்கள் யமன் பிரதேசத்துக்கு போகின்றார்கள். போய் வந்தவுடனே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் போன இடத்தில் அவர்களுடைய தூதுவர்களை, அவர்களுடைய பெரியவர்களை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், காலில் விழுந்து மரியாதை செலுத்துகின்றார்கள். நாங்களும் உங்களுக்கு அப்படி செய்யட்டுமா என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் சுஜூது செய்வது கூடாது, காலில் விழுவது கூடாது. அவ்வாறு விழ வேண்டுமாக இருந்தால் கணவனுடைய காலில் மனைவியை விழுவதற்கு நான் என்ன செய்வேன், கட்டளையிட்டிருப்பேன் என்று சொல்கின்றார்கள். பாருங்க, எந்த அளவுக்கு கணவனுக்கு ஒரு மனைவி கட்டுப்பட வேண்டும், எந்த அளவுக்கு ஒரு கணவனுக்கு மனைவி நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதுபோன்று எமது பிள்ளைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், சரிவர வளர்க்க வேண்டும். ஏற்கனவே நாம் கூறியது போன்று பிள்ளைகளை சரிவர வளர்ப்பதென்பது நாம் ஒவ்வொருவர் மீதும் இருக்க வேண்டிய கட்டாயமான ஒரு கடமை. அதை சரிவர நிவர்த்தி செய்யக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அதுபோன்று வீடுகளை என்ன செய்யணும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால். அல்லாஹ் என்ன செய்யணும், அழகானவன், அழகை விரும்புகிறான். இந்த சுத்தப்படுத்தல் என்பது இருவேறு விஷயங்கள் இருக்கின்றது. ஒன்று வெளிப்படையான சுத்தம். வீடுகள் என்பது சுத்தமாக நீட்டாக எல்லா விஷயங்களும். உதாரணமாக நமக்கு என்ன செய்யலாம், எல்லாரும் போடுவது போன்று சோபா செட்டு, அது போன்று கேட்டின்சில இதெல்லாம் பெருசு பெருசாக செய்யணும் என்று சொல்லி அவசியம் இல்லை. இருப்பதை கொண்டு சுத்தமாக அழகாக ஒரு வீட்டுக்குள்ள வந்தா அழகா மனங்குணம் அடித்து நல்ல முறையில் அந்த ஊட்டை வச்சுக்கிற அழகா இருக்கும். ஒரு குடிலாக இருந்தாலும் அந்த குடிலை நம்மளால் இயன்ற அளவு சுத்தமாக வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்று அடுத்த விஷயம் என்னென்று சொன்னால், சுத்தம் என்று சொன்னால் ஒரு வீடு தௌஹீதின் அடிப்படையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறினார்களோ அதன் அடிப்படையில், மார்க்க அடிப்படையில் இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போன்று அந்த வீடுகளில் இஸ்லாம்ங்கிறதே இல்லாம, ஈமானுங்கிறதே இல்லாம வீடுகளுடனும் சினிமா பாடல்களுடனும் அந்த வீடுகள் இருப்பது கூடாது. அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உருவப்படங்கள் நாய்கள் இருக்கின்ற வீடுகளுக்குள் மலாய்க்காமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நுழைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தற்காலத்தில் அதிகமான வீடுகள் என்ன செய்யறாங்க, உருவப்படங்களை வரைந்து அதை கொழுகி பிரேம் பண்ணி வச்சிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இவைகளை எல்லாம் விட்டு தவிர்ந்து நடக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும். அரபியில் ஒரு பழமொழி இருக்கின்றது, அல் உம்மு மத்ரஸா. ஒரு தாய் என்பவள் ஒரு பிள்ளைக்கு பாடசாலை.
ஒரு பாடசாலையாக நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு பிள்ளைக்கும் இருக்க வேண்டும். நாம தொழுகிறோமா, பாங்கு செல்லுதா, ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் பள்ளிக்கு போன்னு சொல்லி சொல்லிடணும், பள்ளிக்கு அவனை அனுப்பிடணும். அதுபோன்று பெண் பிள்ளையாக இருக்க அந்த பிள்ளையை நம்மளோட கூட்டி வச்சு தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாளாந்தம் ஏதோ ஒரு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் மார்க்க விஷயங்களை ஒன்று கூடி நாம பேசியிருக்கோமா? எப்ப பேசக்கூடியவர்களாக இருக்கணும். நம்முடைய பிள்ளைகள் அனைத்தையும் கூட்டணும். கூட்டி நம்ம அந்த பிள்ளைகள் எடுத்த மார்க்க விஷயங்களை ஏற்றி வைக்கணும், மார்க்க விஷயங்களை பேசணும். பேசி எங்களுடைய வீடுகளை இஸ்லாமிய மயப்படுத்தி இஸ்லாமிய அடிப்படையில் எங்களது வீடுகளை சரி செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.